ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்பரிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மகே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவஹிம் வித ஸ்ரீ ராமதூத கிருபா சித்தோ மத்காரியம் சாத்தய பிரபோ. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். இன்று 12 லக்ன பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேச லக்னம். மேசத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய் பகவான். மேச அதிபதி செவ்வாய் ராஜ கிரகம். அவர் ராஜ வெகுமானம், தைரியம், அடக்கம், தனவான், புத்திமான், அனாசாரன், பொறுமை, அறிவு, அழகு, மனோபலம் அனைத்தும் செவ்வாயிடம் உள்ளது. ஆயுதம், நெருப்பு, மரம், கல், சுவர் இடிந்து விழுதல் இவற்றால் காயம் ஏற்படும். 4, 5, 7, 10, 20, 22, 25, 28 வயதுகளில் சிறு கண்டம் போல வரும். சூரியனும் குருவும் சுபர்கள், யோககாரர்கள். சனி புதன் மாரகர்கள். 2, 3, 7, 8, 12 சனி இருந்தால் கண்டம். மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி செவ்வாய் 1ஆம் வீட்டுக்கும் 8ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அதாவது செவ்வாய் மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதியானவர். ராஜ கிரகங்களில் செவ்வாயும் ஒருவர். சூரியன் ராஜகிரகம், செவ்வாய் ராஜகிரகம், சனி ராஜகிரகம். இவற்றில் ஏதாவது ஒன்று சாதகமாக இருந்தால் மிகவும் புகழ் பெறுவர். ஆண்டியும் அரசனாவான். மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி செவ்வாய் 1ஆம் வீட்டுக்கும் 8ஆம் வீட்டுக்கும் அதிபர். லக்னம் நல்ல வீடு, 8ஆம் இடம் நல்ல வீடு கிடையாது. ஏனென்றால் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் என்று சொல்வோம். லக்னாதிபதி முழு யோககாரகன் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர் லக்னத்துக்கு அதிபதி பரவாயில்லை, 8ஆம் இடத்துக்கு அஸ்தமத்துக்கு அதிபதி என்பதால் ஆயுள் ஸ்தானத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஓரளவுக்கு நன்மை செய்வார். பாதி யோககாரகன் தான் அவர். தொழிலில் லாபம், உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாகும்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட், மிலிட்ரி போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு செவ்வாய் சாதகமாக இருக்க வேண்டும். ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான கிரகம், மிகவும் ஸ்போர்ட்டிவாக இருப்பார். லக்னாதிபதி பலம் குறைந்தால் நன்மைகளை நாம் சொல்ல இயலாது. எப்பொழுதுமே லக்னாதிபதி பலம் குறையக்கூடாது. செவ்வாயுடைய ஆட்சி வீடு மேச ராசி, விருச்சிக ராசி, நீச்சம் பெறும் இடம் கடக ராசி, உச்சம் பெறும் இடம் மகர ராசி. மேச லக்னத்தில் ஆட்சி பெற்றால் ஆயுள் தீர்க்கம். அதுபோல மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றாலும் நன்மைகள் அதிகரிக்கும். மகரம் சனியினுடைய வீடு. செவ்வாய்க்கு பகை என்று பார்க்க வேண்டாம். தொழில் ஸ்தானமான பத்தில் செவ்வாய் உச்சம் பெறுவதால் தொழில் நன்றாக நடக்கும். அபரிமிதமான வளர்ச்சி உண்டாகும். அந்த இடத்திலேயே டாமினேஷன், ஆதிக்கம் செலுத்தலாம். அரசு ஆதரவு கிடைக்கும். செவ்வாய் அரசு கிரகம் அல்லவா? அரசு வேலை சிலருக்கு கிடைக்கும். லக்னத்துக்கு பத்தில் செவ்வாய் இருந்தால் அரசு வேலை கிடைக்கும். செவ்வாய் பலம் குறைந்தாலோ நீச்சம் பெற்றாலோ பகை அடைந்தாலோ மற்றவர்கள் மதிக்க மாட்டார்கள். லக்னாதிபதி பலம் குறைந்தாலோ நீச்சமானாலோ மறைந்தாலோ பலம் கிடையாது. ஆகவே லக்னம் விதி, சந்திரன் மதி, சூரியன் கதி என்று சொல்கிறோம். இவர்களது திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. பிறருக்கு ஏணி போல இருப்பார்கள். மற்றவர்களுக்கு மனதார உதவி செய்வர். உதவி பெற்றவர்கள் இவர்களை மறந்து விடுவர். தக்க பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். பரிகாரம் எங்கே? தஞ்சாவூரில் உள்ள வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று செவ்வாய்க்கான பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். முடியாதவர்கள் சிவாலயங்களில் நவ கிரகம் இருக்கும். அதில் செவ்வாய்க்கிழமைகளில் நவ கிரகத்தை சுற்றி வந்து செவ்வாய்க்கு ஒரு நெய் தீபம், முருகனுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றலாம். செவ்வாய்க்குரிய ரத்தினம் பவளம். பவளம் 1.5 கேரட் வரை வைத்து தங்க மோதிரத்திலோ வெள்ளி மோதிரத்திலோ அணிந்து கொள்ளலாம். முருகனை வழிபடலாம். ஆக லக்னத்தில் முதல் மேச லக்னம் ஆதிக்க சக்தி அதிகம், அறிவு அதிகம், தைரியம் அதிகம், ஸ்போர்ட்டிவாக இருப்பார்கள். லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் சிலர் கடுகடுகடு என்று இருப்பார்கள். மிகவும் முன்கோபக்காரர்கள். உடலை தொட்டு பார்த்தால் ஆணோ பெண்ணோ உடம்பு சூடாக இருக்கும். ஏனென்றால் செவ்வாய் அக்னி கிரகம். யாருக்கு லக்னத்திலோ ராசியிலோ செவ்வாய் இருக்கின்றதோ சமையல் நன்றாக வரும். பெண்களுக்கு சமையல் நன்றாக வரும், நன்றாக வாய் பேசுவர். ஆகவே செவ்வாயினுடைய மேச லக்னத்திற்கான பலன்களை நாம் பார்த்தோம். லக்னாதிபதி பலம் குறைந்திருந்தால் முருகன் கோயில், திருச்செந்தூர் கோயில் போன்ற கோயில்களுக்கு சென்று தக்க பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். நன்மை பெறுங்கள், நன்மை பெறுங்கள்.